கணக்கு வாசிக்கலாம்ப்பா. நாங்க கணக்கு வாசிங்க.
One plus two plus three plus etcetera plus k equal to முன்னூற்றி இருபத்தி ஐந்து எனில் one cube plus two cube plus three cube plus etcetera plus k cube equal to what?
சரி, இது என்னன்னு சொல்லுவோம் சொல்லுங்க. மாறி சொல்லுங்க பார்க்கலாம். இது என்னன்னு சொல்லுவோம் சாமி?
E
ஏழு எண்களின் நடுவுல என்ன இருக்கு?
கூடுதல்.
அப்ப ஏழு எண்களின் கூடுதல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏழு எண்களின் கூடுதல் என்ன கேக்குறாங்க?
கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இயல் எண்களின்
கணங்களின் கூடுதல் கேட்குறேன்.
கேக்குறாங்க. அப்போ இயல் எண்களின் கூடுதலுக்கான வாய்ப்பாடு நமக்கு தெரியும். இயல் எண்களின் கூடுதலுக்கான வாய்ப்பாடு எதுல இருந்து ஃபர்ஸ்ட் தொடங்குதான்னு பார்க்கணும்.
ஒன்று.
அடுத்த நம்பர் கண்டிப்பா என்ன இருக்கணும்? அதுக்கு அடுத்த நம்பர் மூணு. ஏழு எண்களில் தான் ஒண்ணுல இருந்து தான் தொடங்கியிருக்காங்க. அப்ப உறுப்புகளின் எண்ணிக்கை என்னன்னு கொடுத்துட்டாங்க.
K.
அப்ப போட்டலாமா?
Yes miss.
K. கேவுக்கு அடுத்த உறுப்பு என்னது? K ரெண்டுத்தையும் என்ன பண்ண போறோம்?
K plus one.
பெருக்க போறோம்.
பெருக்க போகிறோம்.
ரெண்டுத்தையும் என்ன பண்ண போறோம்?
பெருக்க போகிறோம்.
அப்போ K into K plus one. என்னன்னா n into n plus one. கேனா K into K plus ரெண்டு உறுப்பையும் பெருக்கி வகுத்தா எவ்வளவு வருது?
K one. ரெண்டாவது பெருக்கும். முன்னூற்றி இருபத்தி ஐந்து.
முன்னூத்தி இருபத்தி இயல் எண்கள் ஒண்ணுல தொடங்குது, ரெண்டு தொடங்குது.
ஐந்து.
ஆனா ஒண்ணு கியூப் இருக்கு. அப்ப இயல் எண்களின் கணங்களின் கூடுதல்
ஏழு எண்களின் கணங்களின் கூடுதல்.
போடலாமா?
Yes miss.
என்னது ஃபார்முலா? கடைசி உறுப்புனாது கே. கேவுக்கு அடுத்த உறுப்புனாது
K plus one.
ரெண்டுத்தையும் என்ன பண்ண போறோம்?
பெருக்க போகிறோம்.
ரெண்டுத்தையும் பெருக்கி
ரெண்டாவது
வகுத்துட்டு ஹோல் ஸ்கொயர் பண்ணா எனக்கு இதனுடைய மதிப்பு ஈக்குவல் போட்டுக்கிட்டா
கிடைச்சிரும். Yes miss.
K into K plus one by ரெண்டினுடைய மதிப்பு என்னது?
முன்னூற்றி இருபத்தி ஐந்து.
அப்போ இந்த உள்ளக்கிற போர்ஷனுக்கு பதிலா முன்னூத்தி இருபத்தி ஐந்து போடலாமா?
Yes miss.
முன்னூற்று இருபத்தி ஐந்து உள்ளகிறது போல போட்டாச்சு. இங்க என்ன இருக்கு? த த புரிஞ்ச சாமி?
Whole square. Whole square. Yes miss.
என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே எழுதிக்கணும். ஏழு எண்களின் கூடுதல் கொடுக்கப்பட்டிருந்தால் ஏழு எண்களின் கணங்களின் கூடுதலை கண்டுபிடிக்கிறதுக்கு அதை என்ன பண்ணிடணும்? ஸ்கொயர் பண்ணா போதும். அத
ஸ்கொயர்.
இப்போ இந்த நம்பரை எப்படி நான் பிரிக்க போறேன்னா முப்பத்தி ரெண்டு ஐந்துன்னு பிரிக்க போறேன். ஈஸியா பிரிச்சுக்கலாம். முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு ஐந்துன்னு முடிஞ்சா நான் சொல்லிக்கிறேன்.
ஐந்து.
ஸ்கொயர் பண்ணும்போது ஐந்து ஸ்கொயர்னா தான் வரும்.
இருபத்தி அஞ்சு.
அதுக்கு முன்னாடி இருக்கிற நம்பர் வந்துச்சுன்னா எப்படி அதை போட சொல்லிக்கிறேன்? ஸ்கொயர் பண்ணும்போது அதுக்கு அடுத்த உறுப்பு முப்பத்தி ரெண்டுக்கு அடுத்த உறுப்புனது அப்போ முப்பத்தி மூணுன்னு போட்டுக்கோங்க.
முப்பத்தி மூணு.
ரெண்டுத்தையும் என்ன பண்ணோம்?
பெருக்கி.
ஐந்து ஸ்கொயர் எப்பவுமே இருபத்தி ஐந்து.
இருபத்தி அஞ்சு.
இது மாதிரி அதுக்கு முன்னாடி என்ன நம்பர் வந்தாலும் அந்த நம்பருக்கு அடுத்த நம்பரை போட்டு என்ன பண்ணோம்? பெருக்கணும். இப்ப நான்குன்னு வந்துச்சுன்னா அந்த நான்குக்கு அடுத்த நம்பர் என்னது? ஐந்து.
ஐந்து.
நாலு ஐந்து போட்டு பெருக்குனா முடிஞ்சிச்சு. நாலஞ்சு நாலஞ்சு அவ்வளோதான்.
இருபது. இருபது.
இப்ப சப்போஸ் முப்பதுன்னு வருது அப்படின்னு சொன்னா அடுத்தடுத்த நம்பரை போட்டு பெருக்கணும். ஐயா ஆறு முப்பது, ஐயா இல்லை ஐந்து வந்திருக்குன்னா அஞ்சுக்கு அடுத்த நம்பர் என்னது?
முப்பது.
ஆறு.
ஆறு.
ஆறு போட்டு பெருக்குன்னா ஐயாறு முப்பதுன்னு அங்கே வந்துடும். ஓகேவா? அப்போ ஐந்துன்னு ஒரு எண் முடிஞ்சிருது, அதுக்கு வர்க்கப்படுத்தணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு முன்னாடி இருக்கிற நம்பரை பார்க்கணும். அந்த முன்னாடி இருக்கிற நம்பரோடைய பின்னாடி நம்பர் போட்டு தொடரிய போட்டு அதை என்ன பண்ணணும்? பெருக்கணும்.
பெருக்கணும்.
நம்ம என்ன பண்ணணும்?
பெருக்கணும்.
பெருக்கணும். முப்பத்தி ரெண்டையும் முப்பத்தி மூணு பெருக்கலாமா?
Yes miss.
முப்பத்தி ரெண்டு பெருக்கலாம்.
முப்பத்தி மூணு.
நேர் நேரா பெருக்குங்க. மூரன்
ஆறு. பாஸ். மூணு மூணு ஒன்பது. பாஸ். மூணு மூணு ஒன்பது. மூணு ரெண்டு ஆறு. ப்ளஸ் பதினைந்து.
ரெண்டு என்ன பண்ணிடணும்?
கூட்டிக்கணும்.
அப்போ ஒன்பது ஆறையும் கூட்டினா கடைசி நம்பர், கடைசி நம்பர் இங்க.
பதினைந்து. ஆறு. அஞ்சு. பத்து.
அப்போ முன்னாடி என்ன பண்ண போறோம்? ஈக்குவல் டு போட்டு பத்து ஐம்பத்தி ஆறு.
முப்பத்தி ஆறு.
ஏற்கனவே ஐந்து ஸ்கொயர் தான் போட்ட சாமி, மறந்துடக்கூடாது.
இருபத்தி ஐந்து.
ஆ ஓகே, ஐந்து முடிஞ்சிருக்கு. முப்பத்தி ரெண்டுக்கு பின்னாடி வர முப்ப முப்பத்தி மூணு ரெண்டுத்தையும் பெருக்கணும். போட்டு இந்த அஞ்சை விட்டுறக்கூடாது. அஞ்சு ஸ்கொயர்னாது அதை போட்டு முடிக்கணும்.
இருபத்தி அஞ்சு.
சரியா சாமி? அப்போ இயல் எண்களின் கூடுதல் கொடுத்துட்டு கணங்களின் கூடுதல் கேட்டாங்கன்னா இயல் எண்களின் கூடுதல் என்ன பண்ணிக்கணும்? ஸ்கொயர் பண்ணணும்.
ஸ்கொயர்.
இயல் எண்களின் கணங்களின் கூடுதல் கொடுத்துட்டு இயல் எண்களினுடைய கூடுதல் கேட்டா அதை என்ன பண்ணோம்? ஸ்கொயர் ரூட் பண்ணணும்.
ஸ்கொயர் ரூட் பண்ணணும்.
கியூப் கொடுத்தாங்கன்னா சிங்கிளா கண்டுபிடிக்கிறதுக்கு வர்க்க மூலம் கண்டுபிடிங்க. சிங்கிளா கொடுத்துட்டாங்கன்னா கியூப் கண்டுபிடிக்கிறது வர்க்கத்தை போடுங்க. ஓகேவா?
Yes miss.
இது கொடுத்தா இது கேட் இது கொடுத்து இதை கேட்டாங்கன்னா ஸ்கொயர் பண்ணு, இதை கொடுத்துட்டு இதை கேட்டாங்கன்னா ஸ்கொயர் ரூட் பண்ணு. ஓகே, ஓகேம்மா, வெரி குட், சூப்பர், நல்லா தூங்குறீங்க.
Yes miss.